வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இரும்புச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து நிறைந்த ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். அது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி.
வாரத்தில் ரெண்டு நாள்.
நாள் இல்லை ஒரு மூணு நாள் இது மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இந்த சம்மர் சீசனுக்கு இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், சூட்டை தணிக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான பச்சை பயிறு ஹெல்த்தி ட்ரிங்க் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வந்து மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. டம்ளரோ கப்போ எதுனாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதிலே வந்து எல்லாத்தையும் அளந்துக்கலாம். இது வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு உள்ள கப்பு இது. இந்த கப்பில் தான் வந்து நான் எல்லாத்தையுமே அளந்திருக்கேன். இப்போ பாருங்கள், பச்சை பயிர் நல்லா வறுபட்டுருச்சு, வாசனை வருது, கலருமே நல்லா மாறிடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரை சேர்த்துக்கலாம் அதில். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வந்து பச்சை பயிர் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அதாவது தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு முந்திரி பருப்பு, நாலு பாதாம், நாலு பிஸ்தா இது வந்து நல்லா சுடுதண்ணில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். முதலே தண்ணி நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை பால் எடுக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சதை ஒரு வடிகட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சதை ஒரு வடிகட்டியில் சேர்த்து இது வந்து நல்லா பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி பால் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மூணு தடவை தண்ணி ஊற்றி பால் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் நல்லா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து மெஷரிங் பண்ணுறீங்களோ அதே கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி இனிப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணே மூணு பீஸ் தான் வந்து நான் ஊற வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். சாப்பிடையில ஜெல்லி மாதிரி நல்லாயிருக்கும், குட்டீஸ்கள் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே சப்ஜா விதை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்க்கும்போது உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். பாதாம் பிசினும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும் உடம்புக்கு. சப்ஜா விதையும் நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். அவ்வளோதான், அருமையான பச்சை பயிறு பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு நல்லா சூப்பராக குளு குளுன்னு இருக்கும்.
இப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அது ரோஸ் மில்க் உள்ள எசன்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ அது வந்து நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா அது வாசனையாகவும் இருக்கும். பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர்னாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மேங்கோ ஃப்ளேவர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் கிடைக்கும். இது வந்து ரோஸ் மில்க் ஃப்ளேவர். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அருமையான நல்ல வாசனையாக இருக்குது. இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா கடகடன்னு குடிச்சிருவாங்க. நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்ல எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். சம்மர் சீசனுக்கு இது மாதிரி அடிக்கடி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா குளு குளுன்னு இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.